வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்க்கா, வணக்கம்.
வணக்கம். நீங்க இலங்கையிலிருந்து வந்திருக்கிறதாக சொன்னீங்க.
ஆமா,
உங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகளிர் தின விழாவில் உங்களை இந்த சென்னை மாநகரில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய நோக்கம் என்ன?
அது பெரிய விஷயம் என்னன்னா, நாங்க இந்த உறவுகளை தேடி நாங்க இந்திய வம்சாவளி அப்படின்னு இங்கிருந்து போனவங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்தது நோக்கம்?
ஆகவே எங்கட அந்த மூதாதையர்கள், எங்கட பரம்பரையினர் சமூகத்துல எங்க இருக்காங்கன்னு ஒரு தேடல் ஒரு 2-3 வருடமா தேடுறோம். அந்த வகையில ஒரு முகநூல் மூலமாக இந்த அறிமுகம் கிடைச்சு இன்னைக்கு நான் வந்து இந்த என் உறவுகள் அவ்வளவு பேரும் என் உறவுகள், ஏன்னா இந்த உறவுகள்ங்கிறத நான் 2 வருஷம் முன்னுக்கு உருவாக்கி அந்த கான்செப்ட் அப்படி சந்திக்கிறதுல பெரிய சந்தோஷம். அதுல உங்களை மாதிரி இங்க வந்த எல்லாரும் அண்ணன் தம்பியா பார்க்கறதுல இந்த இந்திய தமிழக இருக்கிற என் சொந்தங்களும் இலங்கையில் இருக்கின்ற மலையகம் இந்திய வம்சாவளியான எங்க மக்களும் ஒன்று சேர்றதுல ஒரு பெரிய பாலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிமா. அம்மா அப்பா பிறந்ததெல்லாம் எந்த ஊர்? தமிழ்நாடா?
அம்மா அப்பா இலங்கையில தான் பிறந்தாங்க. அவங்களோட அம்மா அப்பா பிறந்தது எல்லாமே இந்தியாவில், எங்களோட மூதாதையர்கள்.
நீங்க இலங்கையில இருந்து இங்க வந்திருக்கீங்க. உங்களை சந்தித்ததில், இந்த மகளிர் தின நாளில் உங்களை சந்தித்ததில் அம்மாவாக நான் வந்து ரொம்ப ஒரு பையனை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இதை நினைக்கிறேன். இலங்கை மண்ணிலிருந்து இங்க வந்த காரணம் என்ன?
இல்ல, இலங்கையில இருந்து இப்ப நாங்க இந்தியா வம்சாவளியாக இலங்கையில இருக்கிறோம். அது எங்களோட உறவுகள் இங்க எங்க இருக்கிறாங்கிற தேடல் இருக்குது. அந்த வகையில இந்த குளித்தலை, புதுக்கோட்டை இப்படி எல்லாம் தேடி வந்தோம். எதேச்சியா முகநூலின் மூலமாக இவ்வாறான ஒரு மகளிர் தினம் நடக்குது, அது ஏன் பரம்பரையில சார்ந்தவர்கள் நடக்குதுங்கிற சந்தோஷத்தை தெரிந்த உடனே நான் இதுல பங்கு பெற்றலாம், உறவுகளை சந்திக்கலாம் அப்படின்னு நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்.
ஆ வணக்கம். பார்க்கல இன்னும். நல்லா இருக்கு.
நீங்க இலங்கையிலையும் இப்ப வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்றாங்களா, இல்ல எப்படி நீங்க பட்டியல்ல இருக்கீங்களா? இல்ல
இலங்கை பொறுத்தளவில் இந்த சாதிய பாகுபாடுக்குள்ள இல்ல, அது இலங்கை அவ்வாறுன்னு இல்ல, இலங்கை இனம் ரீதியாகத்தான் இருக்கு.
அங்கெல்லாம் அதெல்லாம் இல்லை.
இனம் ரீதியாக?
இருந்தாலும் இன ரீதியாக தான் இருக்கு.
கண்டிப்பா பாகுபாடு.
இலங்கையில் அந்த மாதிரியான பாகுபாடுகள் இல்லை. இருந்தாலும் கூட உறவுகள் ரீதியாக திருமணம், அரசியல் இதுக்குள்ள நாங்க என்னைக்குமே உறவுகளா சேர்ந்துதான் இருக்கு.
கண்டிப்பா
ஆமா, அது அந்த பட்டியல் அந்த மாதிரியான ஒரு பாகுபாடுகள் இலங்கையில இல்லை.
பாகுபாடு இல்ல.
இலங்கை யாப்புலே அது இல்லை.
இல்ல.
இனம், மதம், மொழி, ஜாதி என்ற அடிப்படையில் பாகுபாடு இருக்க முடியாது அப்படிங்கிறது இலங்கை யாப்புல இருக்கு.
இலங்கை வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, இலங்கை
அப்ப அங்க வந்து பெண்களுடைய அரசியல் இது வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பெண்கள் அதிகமா பங்கு பெறுவாங்களா?
பெரிய விஷயம். இப்ப கடந்த தேர்தலில் பெண்களின் அரசியல் பிரவேசம் மிகவும் அதிகமாக இருந்தது.
இந்த அக்கா ஒரே ஒரு நிமிஷம். இந்த ஒரே ஒரு நிமிஷம்.
குறிப்பா எந்த சமூகமான மலையக சமூகம், இந்திய வம்சாவளி சமூகத்துல கூட 3 தமிழ் பெண்கள் பாராளுமன்றத்தை அலங்கரிக்கிறாங்க.
ஒரே ஒரே ஒரு நொடி. இந்த நான் கூப்பிட்டு வரேன் அண்ணே உங்களுக்கு தம்பி.
நிறைய தமிழ் பெண்கள் இன்னைக்கு அதிகப்படியாக வளர்ந்து வர்றது பெருமைக்குரியதுதான். அதுல அக்கா மாதிரி உங்களோட அருமையெல்லாம் பார்க்கும்பொழுது பெரிய சந்தோஷம் அந்த தொடர்புகள்.
கண்டிப்பா மிக்க மகிழ்ச்சிமா. நம்ம இலங்கையில் உள்ள மக்கள் அனைவரும் இன்னும் நல்லா வாழ்றதுக்கு அம்மாவுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சரி அக்கா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. எனக்கும் இந்த வாய்ப்பை தந்த அஜய் சகோதரர் உட்பட எங்க அனைவருக்கும் எனது நன்றிகள், வாழ்த்துக்கள்.